வந்து உங்களுக்கு ஆத்மகாரகன் சூரியன் இருக்கிறான், மிக பிரகாசமாக இருக்கு. சூரிய ஒளி எங்கே இருக்கிறதோ அங்கே கனவுகளுக்கு வேலை இல்லை. அந்த கனவுகள் என்பது அந்த இருட்டில் தெரியக்கூடியது தான் கனவு. சந்திரனுடைய அம்சம் பெற்று இருட்டில் தெரியக்கூடியது கனவு. உடல் ஆரோக்கியமும் மன ஆரோக்கியமும் மன அழுத்தமும் மனக்குறைகளும் இரத்த ஓட்டங்களும் மாறுபடும் போது, சந்திரனுடைய அம்சம் கூடுபடும் போது, அந்த சந்திரனுடைய அம்சத்தினால் உங்களுக்கு ஏற்பட படக்கூடிய நிழல் நிகழ்வுகள் தான் கனவு. ஆனால் பகலில் வந்து அதற்கான வாய்ப்பே இல்லை. மனசை சரிசமானப்படுத்துவதும் உணர்வுகளை சரிசமானப்படுத்துவதும் மனதை ஆரோக்கியப்படுத்தக்கூடியது தான் அந்த உணவு, அந்த மனசு, அந்த சூரியன். இது எல்லாம்.